coimbatore மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்று இதுவரை கல்லூரியில் சேராத மற்றும் தேர்ச்சி பெறாத மாணவ மாணவியர்களை கண்டறிந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் அவர்களே தனது அலைபேசியில் அவர்களை பள்ளிக்கு வரவழைத்தார். அவர்களின் உயர்கல்வி இடைநிற்றலை தவிர்க்கும் வகையிலும் கல்லூரி கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையிலும் எடுத்துரைத்து தேர்ச்சி பெறாத மாணவர்களை பனிரெண்டாம் வகுப்பு துணைத் தேர்வில் பங்கேற்க தேவையான உதவிகளை பள்ளிகளின் மூலம் செய்திட உத்தரவிட்டார். மேலும் மாணவர்கள் அவர்களின் விருப்பமான கல்லூரியில் படிப்பினை தொடர்வதற்கு ஏதுவாக கல்லூரியில் சேரவும் அவ்வாறு சேருவதற்கு பொருளாதாரம் தடையாக இருக்கும் மாணவ மாணவியர்களை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதாகவும் மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்தார். மாணவ மாணவியர்களின் உயர்கல்வி தொடர எந்தவொரு தடையானாலும் அதை நிவர்த்தி செய்ய மாவட்ட நிர்வாகம் இருப்பதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்தார். இன்று நடைபெற்ற இந்த முகாமில் ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவியர்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு கல்வி தொடர கல்வி உதவித்தொகை வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் விண்ணப்பங்களை அளித்தனர்.